ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அசுர வளர்ச்சி தரக்கூடிய ராகு கேத்துகளின் பயிற்சி எதிர்வருகின்ற 18ஆம் தேதி நடைபெறப் போகிறது. ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேத்துவை போல ஞானத்தை கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய, கேத்து கெடுக்க மாட்டாரு, அந்த பொன்மொழியில் அப்படி சொல்லியிருக்காங்க. பட் ராகுவை போல கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது என்றால், ராகு கேத்துகள் வந்து ஒரு அழியா தன்மை பெற்ற அசுர கிரகங்கள் என்று நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அமுதத்துக்காக பாற்கடலை கடையும் போது இவங்க வந்து அசுர கிரகங்கள், அசுரர்களாக இருந்த ராகு கேத்துக்களை வந்து தேவர்கள் உருமாறி தேவர்கள் வரிசையில் அமர்ந்து கொண்டு அமுதத்தை பருக முயற்சிக்கும் போது சூரிய சந்திரர்களால் காட்டப்பட்டு மோகினி வேஷத்தில் இருக்கின்ற பரந்தாமன் மூலமாக சக்கராயுதத்தால் தலை கொய்தப்பட்டு தலை கொய்துகின்ற நேரத்தில் அந்த அமுதம் என்பது அவருடைய உடல் மேலே சிந்திச்சு, அதாவது குடித்தது காரணத்தினால், தலை கொய்து விட்ட காரணத்தினால் அழியா தன்மை பெற்று அமுதம் வந்து உடல் மேலே சிந்திக்கிறது, அது கேத்தாகிறது. ஆக தலையில்லா உடலுடன் கேது, தலையோட மனித தலையோட பாம்புடலோட ராகு ராசி மண்டலத்தில் 360 டிகிரிக்குள்ள சமசப்தம பார்வையாக, அதாவது ராகு 1ல் இருந்தால் கேது 7ல் இருக்கும், கேது 1ல் இருந்தால் ராகு 7ல் இருக்கும். இப்படி 180 டிகிரிகள் அப்படியே ஆப்போசிட்டான ஒரு சமசப்தம நிலையில் வந்து ராகு கேதுகள் அமர்ந்திருக்கிறதுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் இத்தகையான வலிமை இந்த கிரகங்களுக்கு வந்திருக்குது? ஏன்னா சனி பகவானை காட்டிலும் ராகு கேத்துகளுக்கு ஏன் அத்தகையான வலிமை வந்திருக்குது என்றால், நமக்கு வந்து புராணங்களின் இவங்க உருவான கதை என்பதை தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அசுர கிரகங்கள் தவபலத்தால் அழியா தன்மை பெற்று கிரகப்பட்டம் பெற்ற ராகு கேத்துகள். அதனால தான் நமக்கு வந்து ஹோரைகளை பார்க்கும்போது ராகு என்பது ராகு காலம். யாராவது ராகு காலத்தில் ஏதாவது செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க இல்லையா? இது விட ராகுவை விட, அதாவது சனி பகவானை விட ராகு வலிமையானவர், ராகுவை விட கேது வலிமையானவர். எப்படி கேது வலிமையானவர் என்றால், கேது ஹோரை என்பது தான் யமகண்டமாக இருக்கிறது. அதாவது ராகு காலத்தில் கூட சிலர் அப்படி இப்படி ஏதோ பண்ணலாம், யமகண்டம் நேரத்தில் எதுவும் பண்ண முடியாது. அதாவது வந்து அத்தகையான ஒரு வலிமை கொண்டது. அதனால தான் ராகு கேதுகள் இங்கே என்னன்னா 180 டிகிரியில் இருக்கிறதுனால தான் ராகு வந்து ஆசைகள் அகட விகட போகக்காரகனன் ராகுக்கு பேருண்டு. அதாவது ஆசைகளை தூண்டக்கூடியவன். இந்த பூ உலகத்தில் இருக்கின்ற எல்லா அனைத்து விதமான ஆசைகள் அனுபவிக்க வேண்டும் என்று தோன்றக்கூடிய கிரகம் ராகு கிரகம். அதுக்கு அப்படியே 180 டிகிரியில் ஆப்போசிட்டில் கேது, இறை தேடல், ஞானம், பிறவி, மறுபிறவி, முற்பிறவி, பிறவிகளின் சங்கிலியை பற்றி யோசிக்கக்கூடிய ஞான தேடலை புகட்டபவன் கேது. ஆக ராகுவை போலே கொடுப்பான் இல்லை. பாலைவனமாக இருந்த மத்திய கிழக்கு நாடுகளை பெட்ரோலு கிணறுகளாக தோன்ற வைத்து ஒரு மாயாஜாலத்தை காட்டி இன்று பாலைவனமாக இருந்த மத்திய கிழக்கு நாடு செல்வம் கொளிக்கும் நாடுகளாக மாற்றிவிட்டது ராகுதான். அது போலவே ஞான ஒளியால உலகத்தையே இந்தியா பக்கம் திரும்ப வைத்த ஒரு அற்புதமான ஆற்றல். ஏன்னா இந்தியா ஜாதகத்தில் கேது பகவானுக்கு வலிமையான நிலை அதிகமாக இருந்த காரணத்தினால் புராண இதிகாசங்களை பாரம்பரியமிக்க நாடாக நம்ம பாரத நாடு வந்து என்றென்றும் பிரகாசித்து கொண்டிருக்கிறத காரணம் ஞான ஒளியில் திகழ, அதாவது பிரகாசிக்கக்கூடிய நாடு. ராகு கேதுக்கள் சூரிய சந்திராதிகளால் ஒளி கிரகங்களை உமிழக்கூடிய தன்மை பெற்றவை. அதாவது சூரிய சந்திரர்கள் இல்லை என்றால் இந்த பூவுலகத்தில் வெளிச்சம் என்றதே கிடையாது. அந்த ஒளி கிரகங்களை உமிழக்கூடிய தன்மை பெற்றவை என்றால் இந்த ராகு கேத்துக்கள் எத்தகையான வலிமையானவை. அதனால தான் ஒருத்தரோட ஜாதகத்தில் திடீர்னு ஒருத்தன் பணக்கார ஆகிறான்னா அவருக்கு ஜாதகத்தில் ராகு பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது ரேஸு, லாட்டரி, வம்பு வழக்குகள் மூலமாக திடீர்னு ஒரே நாளில் செல்வந்தனாகக்கூடிய நிலைகள் என்பது ராகுவால் தரப்படும். ஒரே நிலத்தில் இருக்கின்ற அனைத்து செல்வங்களை உதறிவிட்டு இறைவன் தவிர இந்த பூவுலகத்தில் ஒன்றுமில்லை என பட்டணத்தார் போலே கோமணம் கட்டி நடுத்தெருவுக்கு உறவைக்குவன் கேது பகவான். ஆக ஒருத்தர் ஞானக்காரகன், மோட்சக்காரகன், ஒருத்தன் ஆசைக்காரகன், போகக்காரகன். இந்த இரண்டு கிரகங்களின் பயிற்சி என்னும் போது சனி பகவானுக்கு அடுத்தபடியாக 1.5 ஆண்டு காலம் வந்து ஒரு ராசியில தங்கி பயணிக்கக்கூடியவை. ஆக 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் ஒரு ராசியில தங்குறார் என்றால் 1.5 18 மாசம் ராகு கேதுகள் வந்து அவங்க இருக்கிறது இருப்பிடத்தில் இருந்து கொண்டு பூர்வ கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நிழலாக இருக்கின்ற கர்மாவை தூண்டி நல்ல பலன்களை கொடுத்துவிட்டு உயர்ந்த நிலை கள்ளி செல்லுபவை ராகு கேதுக்கள் தான். அதனால தான் அதுக்கு சாயா கிரகங்கள்னு பேர். நிழல கிரகங்கள், நிஜ கிரகங்கள் 7 இருக்கும்போது நிழல கிரகங்களாக 2 இருந்து நிஜ கிரகங்கள் முன்னோக்கி செல்லக்கூடியவை, நிழல கிரகங்கள் பின்னோக்கி செல்லக்கூடியவை. பின்னோக்கி செல்லும் போது நமக்கு தெரிகிறது இல்லையா, ஒரு மனிதன் வந்து என்ன செய்திருக்கிறான்றது நமக்கு தெரியாது. அதுதான் பல பிறவிகள் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி சனி பகவானுக்கு துணையாக நின்று அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய. அதனால்தான் சனி பகவானுக்கு ராகுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒற்றுமை உண்டு. அது போலவே செவ்வாய் பகவானுக்கு கேத்துக்கு பயங்கரமான வலிமை உண்டு. ரெண்டு கிரகங்கள் சனி ராகு என்று எடுத்துக்கொண்டால் கருப்பு கிரகங்கள். அதனால்தான் வந்து ராகு, அதாவது கேது செவ்வாய் வந்து சிவந்த கிரகங்கள். ஆக இந்த ரெண்டு கிரகங்களோட தன்மை இருந்து அத்தகையான அழிமை கொண்டவை. அசுர கிரகங்களாயிருந்த கிரக பட்டம் பெற்றதுனால ஒரு மனிதனுக்கு அசுர வளர்ச்சி தரக்கூடிய வல்லவை. ரைட்டு. ராகு கேத்துக்கள் வளர்ந்த கதை. இப்போ ராகு எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா, கன்னில இருந்த ராகு, அதாவது கேது வந்து சிம்மத்துக்கு போகுதுங்க. அது போலவே மீனத்தில் இருந்த ராகு வந்து கும்பத்துக்கு வருகிறது, ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில். ஓகே, இந்த நிலைகள்லேயே 1.5 ஆண்டு காலம், அதாவது ராகு வந்து கும்பத்தில் இருக்க போகிறார், கேது வந்து சிம்மத்தில் இருக்க போகிறார். என்னென்ன ராசிகளுக்கு கோட்டீஸ்வர யோகம் தரப்போகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதன்மையாக நம்ம பார்க்கக்கூடியது மேஷ ராசி அன்பர்களுக்கு. மேஷ லக்னத்திலேயோ மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் வந்து 11வது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வராரு. ராகு கேத்துகள் 3, 6, 11 என்ற உபஜயஸ்தானங்கள் இருக்கும்போது அளவற்ற யோகங்களை செய்யக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்தவை. ஆக 11ஆம் இடத்துல மேஷ லக்னம் மேஷ ராசி பிறந்தவங்களை 11ஆம் இடத்துல அவங்க நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றி மேல வெற்றி குவிக்கக்கூடிய வண்ணத்துல தொழிலில் ஏராளமான லாபங்களை குவிக்கக்கூடிய வழியில பல வழிகளில் செல்வ சம்பத்துகளை எளிதாக பெறக்கூடிய ஆற்றல் மிக்க நிலை என்பது இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கின்ற ராகுன் குரு பார்வை இடுவதனால மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலம் அவங்களுக்கு தரப்போகிறது. லாபங்களை குவிக்கப்பட்டு தொழிலில் பயங்கரமான உன்னத நிலைகள் அடைந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து நிச்சயமாக பெறுவார்கள் என்பது உறுதியான உண்மை. அடுத்து எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் வருகிறார். 3, 6, 11 வரும்போது 6ல வந்து கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா இந்த ராகுக்கு ஒரு தனி பெருமை உண்டு. அந்த ராகு வந்து குருயும் பார்க்கிறார். ராகுனுடைய மேல குரு பார்வை விழும்போது தனி காட்டிலும் மழை போல தான். அதனால தான் வந்து 6ஆம் பாவத்தில் கன்னிராசி நம்மளோட வாழ்க்கையில வந்து பயங்கரமான ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் மாற்றிவிடும் என்பது உறுதியான உண்மை. வழக்கு வம்புகள்லேருந்து விடுதலை, எதிர்பாராத தன்மை, கெட்டவன் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, மிகப்பெரிய பதவி பட்டங்களை பெறக்கூடிய நிலை, எதிர்பாராத திடீர் தனயோகம், எல்லாவற்றிலும் வந்து விசேஷமான யோகத்தை நிச்சயமாக காண்பார்கள் என்பது உறுதியான உண்மை.
அடுத்து நாம் எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி நம்மளுக்கு பயங்கரமான யோகம் தரக்கூடியது. காரணம், ராகு 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். முயற்சிகள் மூலமா மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாம 3ல உகுந்த இடம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இடத்துல ராகு இருந்தால் எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியான முடிச்சூடா மன்னனாக்கக்கூடிய நிலை 3, 6, 11 இருக்கும்போது தனுசு ராசி நம்மளை கடந்த காலங்களில் பட்ட அனைத்து அவதிகளுக்கு, அனைத்து கஷ்டங்களுக்கு, துன்ப துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து என்றென்றும் பிரகாசிக்கக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத தனயோகங்களை தந்து முயற்சிகள் மூலமா மிகப்பெரிய பதவி யோகங்களை தந்து ராஜயோகம் தரக்கூடிய நிலையில் ராகு அமர்ந்திருக்கிறார் என்றால் மிகையாகாது. அதே போலவே கேது பகவான் ஞானகாரகனாக மோட்சகாரகனாக விளங்கக்கூடியவர். கேது பகவான் நம்ம பார்க்கும்போது மிதுன ராசி நம்மளுக்கு 3ஆம் பாவத்தில் கேது இருக்கிறார். 3ல் இருக்கின்ற கேது வந்து மிகப்பெரிய முயற்சிகள் மூலமா தன்னுடைய ஞான உணர்வுகள் மூலமா மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரக்கூடியவனாக வருகின்றான். ஆக அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏராளமான நன்மைகள் உறுதியாக தரக்கூடிய நிலை என்பது வெற்றிகள் மேல வெற்றி குவியக்கூடிய வண்ணத்துல வந்து கேது பகவான் அவளை அரவணைக்கிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து மீனராசி அன்பர்கள், அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு 16ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். 16ஆம் இடம் என்றது கேது வந்து ஞான ஒளி தரக்கூடியவை. ஆக இறைவன் நாட்டம், அது மட்டும் இல்லாமல் ஞான தேடல் என்பது கோவில கும்பாபிஷேகம் நடத்துறது போன்ற நல்ல நிலைகள், ஆன்மீகத்தில் உயர்ந்த நாட்டம், அதுபோல ஆலய தரிசனம், மகான்கள் சந்திப்பென்றது ஏராளமான நன்மைகளை குவிக்க வைக்கும் வகையில் 11ல வந்து துலாம் ராசி அன்புல கேது பகவான் அமர்ந்து கொண்டு உபஜயஸ்தானங்களில் மிகப்பெரிய வெற்றி தருகின்றான். 11ல கேது அமரும் போது ஏராளமான நன்மைகள் ஞானிகள் மூலமா, மகான்கள் மூலமா, பெரியவர்கள் மூலமா ஆசீர்வாதம் கிடைத்து பெற்று மகாபாகியங்களை எளிதாக பெறுவார்கள் என்றது உண்மையான விஷயமாகிறது. அடுத்து நமக்கு வந்து மீனராசி அன்பர்களுக்கு 6ஆம் பாவத்தில் கேது இருக்கிறார். ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 6ஆம் பாவத்தில் சிம்மத்தில் கேது பகவான் வரும்போது நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். ராகு கேதுகள் 3, 6, 11 அமரும்போது மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும் என்ற வகையில் 6ஆம் பாவத்தில் கேது வரும்போது நோய் நொடிகள்லேருந்து விடுதலை செய்து தொந்தரவுகள்லேருந்து நீங்கி எல்லா வழக்குகள்லேருந்து வெற்றி பெற்று பல விஐபிகள் மூலமாக அரசாங்கத்தில் உள்ளவங்களை ஆதரவு மூலமாக மிகப்பெரிய பதவி யோகங்களை பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார்கள். ஆக ஒருத்தர் போகக்காரக்கன், ஆசைக்காரக்கன், ஒருத்தர் ஞானக்காரக்கன், மோட்சக்காரக்கன், இரண்டு நிலைகள் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு அதிரடி தரக்கூடிய கிரகங்களாக, அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகங்களாக ராகு கேதுகள் இருக்கின்ற காரணத்தினாலே ராகு கேது பயிற்சி என்றது அத்தகையான மகத்துவம் பெற்றது. அது மட்டும் இல்லாத இத்தகையான வலிமையே இவர்களுக்கு வந்திருக்குதுன்றதை நான் சொன்னேன். அதாவது புராண கதைகளில் பார்க்கும்போது அசுர வளர்ச்சி தரக்கூடியதாக இந்த கிரகங்கள் இருக்கின்றது. அமுத தன்மை பெற்றதுனால அவங்களுக்கு இருக்கின்ற தனி சிறப்பு என்பதே திடீர்னு வாழ்க்கையில் ஒரு மனிதனை பிரகாசிக்க வைக்கும். ஆக எதிர்வருகின்ற ராகுகேது பயிற்சிகள் மூலமாக இந்த 6 ராசிகளுக்கு வந்து ஏனையான நன்மைகள், எதிர்பாரா தனயோகங்கள், பர்டிகுலர்லி இந்த முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம் சகாயஸ்தானம், சத்ருராகருணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம், ராகு கேதுகளுக்கு மட்டும் 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்கும், சமசப்தம பார்வை, வேறு எந்த பார்வைகள் இருக்காது. ஆக இந்த ராகு கேதுகள் மூலமாக ஏராளமான நன்மைகள் 12 ராசிகளுக்கு அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்தில் இருந்தபடி யோகங்களை அள்ளித்தந்து இந்த பயிற்சிகள் மூலமாக மனிதர்களுக்கு தேவையான அற்புதமான வளர்ச்சியை தருகின்ற அசுறு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ராகு கேதுகளை வணங்க வேண்டும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை கேதுவை வணங்குறதுக்காக நம்ம வந்து கணபதியை, அதாவது விநாயகர் வழிபாடு என்பது மிக அவசியமாகிறது கேது பகவானுக்காக. அது போலவே ராகு பகவானுக்காக அதிதேவதையாகிய பத்ரகாளி மற்றும் துர்க்கை அம்மன் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் வந்து விளக்குகளை ஏற்றி வழிபடலாம் ராகு காலத்தில். இதனால தான் சொல்லியிருக்கிற ராகு காலம் யமகண்டத்துக்கு இருக்கின்ற அதனுடைய இன்டென்சிட்டி புரிந்து கொண்டு இந்த கிரகங்களுக்கு இருக்கின்ற வலிமை நன்றாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக ராகு கேது பயிற்சிகள் மூலமாக அற்புதமான வளர்ச்சியை கண்டு மென்மேலும் நீங்கள் வளர்வீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவன், சுகி பவ.